ஏசாயா 63:9, கர்த்தர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் நம்மை மீட்டு அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். ஆனா அவங்க பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாக கலகம் பண்ணாங்க, விசனப்படுத்தினாங்க. அதனால அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறினார் என்று சொல்லி எல்லாம் கீழே உள்ள 9:10 நம்ம படிக்கிறோம். தமது பரிதாபத்து நிமித்தமும் அன்பின் நிமித்தமும் தான் கர்த்தர் ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்கள், நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறது, இஸ்ரவேல் தேசம் இருக்கிறது. நம்மையும் கூட கர்த்தர் தம்முடைய அன்பினாலே தூக்கி சுமந்து வந்தார். பூர்வ நாட்களில் எல்லாம் ஆண்டவரே எங்களை மீட்டு தூக்கி சுமந்து வந்த உங்களுடைய அன்புக்காக நன்றி அப்பா. நாங்க ஆண்டவரே அவங்க கலகம் பண்ணது போல அல்ல, அவங்க விசனப்படுத்தினது போல அல்ல, அதனால நீங்க அவங்களுக்கு சத்ருவா மாறினீங்க, அவங்களுக்கு விரோதமா ஆண்டவரே யுத்தம் பண்ணாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் கூட நம்ம பரிசுத்தாவியானவரை விசனப்படுத்தாதபடிக்கு அவரை நம்ம ப்ளீஸ் பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம இந்த வேளையிலும் பரிசுத்தாவியானவரை கனம் பண்ணி கூடி வந்திருக்கிறோம். அதனால் இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எங்களை தூக்கி சுமந்து வந்தீங்களே, நாங்க உங்களை ஆனர் பண்ணுகிறோம்ப்பா, உங்களை நாங்க க்ரீட் பண்ணுகிறோம், உங்களை இன்வைட் பண்ணுகிறோம் அப்பா. ஆண்டவரே, அவர் சமாதானத்தின் ஆவியானவர், அவர் கலகத்தின் தேவன் அல்ல. கலகத்தின் ஆவியெல்லாம் நம்ம கடிந்து கொண்டு அப்புறப்படுத்தி விட்டு உங்களுடைய குடும்பங்களோ எந்த இடத்திலோ நீங்க காண்பீர்கள் என்றால் அமைதியின் ஆவி முக்கியம். இன்றைய காலையில ஆண்டவர் அதைத்தான் பேசினார். மறைந்திருக்கிற குணமாகிய சாந்தமோ அமைதலுள்ள குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரை எந்த வேளையிலும் கூட துக்கப்படுத்துகிறது, விசனப்படுத்துகிறது தவறான காரியம். அதனால நம்ம புரிந்து கொண்டு எங்களை தூக்கி சுமந்தீங்களேப்பா, உங்களை நாங்க இன்வைட் பண்ணுகிறோம், உங்களை ஆனர் பண்ணுகிறோம் அப்பா, உங்களை நாங்க ப்ளீஸ் பண்ணணும், இன்னும் உங்களை ஆண்டவரை சந்தோஷப்படுத்தணும், உங்களை நாங்க குஷிப்படுத்தணும் ஆண்டவரே. களி கூறுதல் தேவை ஆண்டவரே. அப்பா எங்களுடைய இருதயம் களி கூறுதலா இருந்தாதான் நீங்களும் ஆண்டவரே எங்க மேல சந்தோஷமா இருப்பீங்கப்பா. அதனால எங்களுக்குள்ள அந்த களி கூறுதலின் ஆவியை வச்சிருங்கப்பா என்று சொல்லி இப்பொழுது ஜெபிக்க வந்திருக்கிற நம்ம கட்டுகளோடு இருக்க முடியாது, பாரங்களோடு இருக்க முடியாது. மகிழ்ச்சியின் ஆவி, அந்த களி கூறுதலின் ஆவியை கர்த்தர்தான் உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்தினருக்கு, உங்களை சுற்றிலுள்ள வட்டாரங்கள், நம்முடைய தேசத்துல இந்த நாள்ல ஒரு சந்தோஷத்தின் ஆவியானவர் அசைவாடத்தக்கதாக அந்த களி கூறுதலின் ஆவியானவர், உங்களை மகிமைப்படுத்த செய்கிற ஆவியானவர், அந்த நன்றி அறிதல் நமக்கு தேவை. அதனாலதான் ஆண்டவரிடத்துல நன்றி சொல்லி, ஆண்டவரே எங்களை சுமந்தீரே ஆண்டவரே அப்பா, நாங்க உங்களை ஆண்டவரே இப்பொழுதும் கனம் பண்ணுகிறோம், உங்களை நாங்க ஆண்டவரே சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறோம். உங்களுக்கு இது பிரியமான காரியம். ஜெபம், பரிந்து பேசுகிறது, தேசத்துக்காய் ஜெபிப்பது ஆண்டவரே தனக்கானவைகளை மாத்திரம் அல்ல, பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது என்ற வார்த்தை இருக்கிறது. தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் ஒவ்வொரு காரியத்திலும் இரக்கத்தை கட்டளையிட்டார். அவருடைய கிருபை இன்னமும் அவருடைய நீதியும் கிருபையும் அவருக்கு பயந்திருக்கிற நம்ம மேலும் நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ள உங்களுடைய கிருபைக்காக நன்றி அப்பா, நீங்க இறங்குகிறதற்காக நன்றி என்று சொல்லி உபாகமம் 32:43 கூட தமது தேசம் தமது ஜனத்தின் மேல் கர்த்தர் கிருபை உள்ளவர் ஆவா. யோவேல் 2:12 கர்த்தர் திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்க என்னிடத்துல திரும்புங்கள், முழு இருதயத்தோடு திரும்புங்கள். அதுக்கப்புறம் தான் அவர் அந்த கடாட்சிப்பேன் என்ற வார்த்தையை கூறுகிறத பார்க்கிறோம். என்னுடைய ஜனம் மேல நான் வைராக்கியம் கொண்டு அவர்களை நான் கடாட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி நாம் நமது தேசம் தமது தேசம் என்று அந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. அதுதான் ஆண்டவர் என்னோடு சொன்ன வார்த்தை, தமது ஜனமேல் ஆண்டவர் கிருபை உள்ளவர் ஆவார் என்று சொல்லி கர்த்தர் ஒவ்வொருவர் மேலும் தமது தேசம் தமது ஜனத்தின் மேல ஆண்டவர் கிருபை உள்ளவர் ஆவார். ஆண்டவரே, நாங்க இப்பொழுது எங்களை தாழ்த்துகிறோம், நாங்க உம்மிடத்துல சேருகிறோம், வந்து இணைந்து இருக்கிறோம் அப்பா. நீங்க என்னிடத்துல திரும்புங்க, நான் உங்களிடத்துல திரும்புவேன் என்று சொல்லுகிறார். தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேசத்தை நோக்கி என்று சொல்லும் பொழுது ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார். பீப்புளை நோக்கி, அது பீப்புளை குறிப்பிடுகிறது, ஜனங்களை குறிப்பிடுகிறதா இருக்கிறது. பயப்படக்கூடாது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாச அறிக்கையை நம்ம விட்டுவிடவே கூடாது. இந்த நாட்கள்ல கர்த்தர் ராஜாக்களுக்காக ஜெபம் பண்ண வைத்தாருன்னா நீங்க ஜெபம் பண்ணுங்க. சின்னவன் ஆயிரமா, இது வளர்ச்சியின் காலம், இது நம்முடைய கையில இருக்கிறது. நாம் வளர்த்து போகிற நாட்கள் பெருகி கொண்டே இருக்கிற காலம். அதுதான் லூக்கா 10:19. நீங்க நிறைய சொல்றேன் நினைக்காதீங்க, இதையே நீங்க வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு நம்ம நன்றாய் ஜெபிக்க முடியும். அதற்காக தான் நான் சொல்றேன். ஒன்று நம்மை சேதப்படுத்த மாட்டாது. எல்லா ஆவியின் கிரியைகளையும் மேற்கொள்ள, இதோ சர்ப்பங்களை மிதிக்கவும் சகல வல்லமையை மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். நாம் ஜெயாளிகள், நாம் ஜெயாளிகள். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன். கட்டுவது நாட்டுவது எல்லாம் இது இந்த நாட்கள் வளர்ச்சியின் காலம். சின்னவன் ஆயிரம். அதனால நம்ம அறிக்கையின் ஜெபத்தை நம்ம விட்டு விடவே கூடாது. ஆண்டவரே, நாங்க பெருகவே போவோம், உம்முடைய வாக்குத்தத்தை நாங்க பிடித்து கொள்ளுகிறோம் அப்பா. அப்போஸ்தலர் 12 பேதுரு ஜெயில இருந்தது போல ராஜஸ்தான் சத்தீஸ்கர் எல்லாம் மிஷினரி பாஸ்டர் சொன்ன காரியம், அவங்க எல்லாம் நிறைய ஊழிய பெண்கள் 50% மேலாக அவங்க ஜெயில இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் நோயாளிகளுக்கு ஜெபிச்சாங்க, அவ்வளவுதான்.
முழுவதுமாக அவங்க எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்ட ஊழிய பெண்கள், விசுவாசிகள், ஊழியர்கள், அந்த சிறைச்சாலை கதவு திறக்கப்படணும், அவங்க வெளியே வரணும். முன்பு எழும்பி அவங்க பிரகாசித்ததை விட அதிகம் பயன்படுத்தப்பட போறாங்க. தலைவர்களுக்காக, ராஜாக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நம்ம ராஜாக்களும் ஆசாரியர்களும் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 1:5 எனக்கு எப்பொழுதுமே அந்த வசனம் ரொம்ப பிடித்த வசனம். அவருக்கு முன்பாக ராஜாக்களாய் அந்த ராஜரீக அபிஷேகத்தை, ஆசாரியத்துவ அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். லீடர்ஸ்க்காக நம்ம ஜெபம் பண்ணணும், ஊழியர்களுக்காக ஜெபிக்கணும், மிஷினரிஸ்க்காக ஜெபிக்கணும். இன்றைக்கும் நம்மை போல பிறனையும் நேசி என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதனால ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முதலாவது தாழ்த்துவோம். உங்களுடைய வாழ்க்கையில என்ன குறைவுகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல நெருங்குவதற்காக, என்ன காரியங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்குள்ளே ஆண்டவர் சிறுமையின் நாட்களா இருக்கலாம் அல்லது சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அதெல்லாம் நம்மை உணர்த்துவதற்காக, கர்த்தரோடு நெருங்குவதற்காக, கிட்டி சேருவதற்காக. அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல கர்த்தருடைய தூதன் வந்து நின்றான். 7வது வசனம் 12:7, அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்று சொல்லி நம்ம கடைசி வரைக்கும் படிக்கும் பொழுது பேதுருவுக்கு தெளிவு வந்தது. தானாய் கதவெல்லாம் திற உண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் உடனே தூதன் போய்விட்டான். தெளிவு வந்த பொழுதுதான் அவனுக்கு வருகிறது ஞாபகம், ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் கைக்கும் என்னை விடுதலையாக்குவதற்காக தான் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். இப்பொழுது நாம் அறிய வேண்டும் என்றால், பேதுரு காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். இன்றைக்கு அநேகர் இல்லாமல் இருக்கலாம். ஜெபிக்கிறவர்கள் உபவாச ஜெபம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டாலும், கூட்டம் என்று சொல்லி வைத்தாலும், பைபிள் ஸ்டடி என்று வைத்தாலும், இன்றைக்கு ஆவலாய் ஜனங்கள் தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணுகிறவர்கள் தேவை. தேவனை நோக்கி பார்ப்பது அவசியம். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன என்று சொல்லி பேதுருவும் யோவானும் கேட்டாங்க. அதை பிறவி சப்பானி அலங்கார வாசல் அண்டையிலே உட்கார வைக்கப்பட்டிருந்தான், பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். நீ எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? எங்களிடத்துல பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்துல இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை நாங்க தருகிறோம், நீ இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்துல அவன் கால்கள் கரடுகள் பலன் கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம இப்பொழுதே ஆண்டவர் கதவுகள் திறக்கும்படிக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்றைக்கும் என்னென்ன கதவுகள் திறக்கணுமோ, சுவிசேஷத்துக்கான கதவுகள் நிறைய இடங்கள்ல எழுப்புதல் வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எழுப்புதல் கூட்டங்கள் நடத்த வேண்டியது, சுவிசேஷ கூட்டங்கள் நடத்துவதற்கு இன்றைக்கு ஊழியர்கள் பயந்து கொண்டு இருக்கிற காலம் அல்ல. இன்றைக்கு ஒரு ஊழியர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது இது ஒரு வளர்ச்சியின் காலம், இது நம்முடைய கையில இருக்கிறது, இந்த காலங்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும், நாம் பலத்து போக வேண்டும். ஏனென்றால் ஏசாயா 60:22 ஒரு வாக்குத்தத்த வசனம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், ஏற்ற காலத்துல நான் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அதனால ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் கூட, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கூட என்னென்ன கதவுகள் திறக்கணுமோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தானாய் திறக்க போகிறது. இன்றைக்கு ஏஞ்சலிக் மினிஸ்ட்ரி தேவை. அதனால நம்ம எப்பொழுதும் பரிசுத்த தூதர்களுடைய ஊழியம் தேவை என்று நம்ம இப்பொழுதும் நம்ம உணர்ந்து இப்பொழுதும் நம்ம இந்த வார்த்தையை கேட்டோம். நீங்க கேட்டீங்க. ஆண்டவர் இன்றைக்கு காலையில ஆண்டவர் எனக்கு சொன்ன காரியம் அதுதான். நிறைய ஆவிகள் இன்றைக்கு ஊழியருக்கு விரோதமாக யேசபேலின் ஆவி தூண்டி கிரியை செய்கிற ஆவிகள், சபைக்குள்ளே வருகிறவர்களுக்கே அநேக பிசாசின் ஆவிகள், அந்தகார ஆவிகள் குடிகொண்டு, அதெல்லாம் போன முறை நாங்கள் போயிருக்கும் பொழுது வார்த்தையை பேச ஆரம்பிக்கும் பொழுதே, முதல் ஞாயிறுல வார்த்தையை பேச 2வது தேதியை நான் நினைக்கிறேன், வார்த்தையை பேச ஆரம்பிக்கும் பொழுதே பிசாசின் ஆவி, அந்த அந்தகார ஆவி, யேசபேலின் ஆவி, அது கிரியை செய்கிற ஆவி எல்லாம் அகன்று போனது. அவங்க மிகவும் அப்படிப்பட்ட ஒரு ஆவியின் கிரியோடு வந்திருந்த அந்த விக்கிரகத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக பாவத்தில் விழப்பண்ணின அந்த யேசபேலின் ஆவியின் கிரியை நிர்மூலமாக்கப்பட்டதை பார்க்கும் பொழுது இன்றைக்கும் சபையின் மக்கள் நடுவிலும் கூட ஞானஸ்நானம் எடுத்திருந்தாலும் கூட அவங்க, நான் எப்பொழுதும் சொல்லுவது உண்டு, அவங்க நனைந்த பாவி நனையாத பாவி. ஞானஸ்நானம் எடுத்தவங்களா இருந்தாலும் அவங்க பாவத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது, ஒரு இச்சைக்கு இடம் கொடுக்கும் பொழுது, ஒரு விக்கிரகத்துக்கு இடம் கொடுத்துரும் பொழுது, அல்லது ஏதோ ஒரு மாம்சத்தின் கிரியைக்கு இடம் கொடுத்து விடும் பொழுது, அந்த யேசபேலின் ஆவியின் கிரியை நிர்மூலமாக்கப்படும்படியாக நம்ம இப்பொழுது கடைசியாக ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். எழுப்புதலை மட்டுப்படுத்துவதற்காக திருச்சபைகளை கிரியை செய்கிறதான இந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகணும். இன்றைக்கும் நம்ம உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு கர்த்தருக்கு சாட்சியாக வாழுவதற்கு நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கிற கருவிகளாக செயல்பட கருத்தாய் நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம். நிறைய பேர் இன்றைக்கு மக்கள் உள்ளே வருகிறவர்களும் கூட பிசாசு திருடவும் கொல்லவும் தான் வருகிறவன். ஆனா அதுக்கு பயந்து கொண்டு அவங்களுடைய வீடுகள்ல இப்படியா அவங்க தற்கொலைக்கு இடம் கொடுத்து, இன்னும் அந்த அழிக்க வருகிறவனின் பேச்சுக்கு இடம் கொடுத்து இதே சொல்லுகிறத பார்க்கிறோம். இதே ஊழியர்கள் இடத்துல, ஊழியர்காரிகள் இடத்துல வந்து அவங்க வருகிறத பார்க்கும் பொழுது இன்னும் எவ்வளோ திரளான ஜனங்கள் விடுவிக்கப்படணும். அந்த தற்கொலையின் எண்ணத்திலிருந்து, இன்னும் அந்த பாவ எண்ணம், சாப எண்ணம், அந்த யேசபேலின் ஆவி, தூண்டி கிரியை செய்கிற ஆவி, சண்டையின் ஆவி, பிரிவினையின் ஆவி, பொல்லாத ஆவி, இதெல்லாம் கடிந்து கொள்ளணும். பாதாளத்துல இந்த கல்லின் மேல பேதுருவை நோக்கி, நீ பேதுருவாய் இருக்கிறாய், நீ கற்பாறையாய் இருக்கிறாய், பாதாளத்தின் வாசல் மேற்கொள்வது இல்லை, தீங்கின் ஆவி நம்மை துக்கப்படுத்துவது இல்லை. பல டெரிட்டரியில கிரியை செய்யலாம். ஆனா பலவான முந்தி கட்டு கட்டு யார் கட்டணும்? நீங்களும் நானும் தான். நம்ம யாரோ என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய உடைமைகளை எப்படி நீங்க கொள்ளையிடக்கூடும், எப்படி நீங்க கொள்ளையிடலாம், எப்படி நீங்க கொள்ளையிடலாம் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அந்த வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்ளும்படிக்கு விரும்புகிறீர்கள் என்றால் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து ஜெபம் பண்ணணும். இப்போ அந்த வல்லமையை நான் ரிசீவ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய தலையின் மேல நீங்களே கரத்தை வைத்துக் கொள்ளுங்க, அல்லது உங்களுடைய கைகளை கூப்பி உங்களால் முடிந்தால் முழங்கால் படியிட்டோ ஆண்டவருடைய வல்லமை இந்த நாள்ல வெளிப்படையாய் கிரியை செய்கிற வல்லமையாய் ஆண்டவர் வார்த்தையை பேசும் பொழுது, வார்த்தையை பேசும் பொழுதே அசுத்தாவிகள் அலறி ஓடுகிறத பார்க்க முடிகிறது, காண முடிகிறது. அந்த யேசபேலின் ஆவி, பிரிவினையின் ஆவி, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குடும்பங்கள்ல கிரியை செய்கிற ஆவியின் கிரிய, அந்தகார கிரியெல்லாம் கட்டப்பட்டு போன அந்த சாட்சிய கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதற்காக மாத்திரம் சொல்லுகிறேன். ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலும் வசனத்தினாலும் கூட, வசனத்தினாலும் மட்டுமே அவனை ஜெயிக்க முடியும். அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற ஜீவன் வல்லமை இந்த நாளை வியாபித்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்விலும் உங்களை கொண்டு வியாபிப்பதற்கு நீங்க பயப்படக்கூடாது. தேசமே பயப்படாதே என்றால் தேசத்தில் உள்ள மக்களை உங்களையும் சேர்த்துதான் குறிப்பிடுகிறது. தமது ஜனம், தமது ஊழியக்காரர் மேல, அவர் தமது ஜனத்தின் மேல கிருபை உள்ளவர் ஆவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கிருபை இரக்கத்திற்காக இந்த நாளையும் கூட ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளணும். நான் கிருபை உள்ளவர் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் தமது ஜனத்தின் மேல கடாட்சம் வைப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆண்டுடைய வல்லமையை மட்டுப்படுத்தக் கூடாது.
ஆண்டுடைய வல்லமை அபரிமிதமாய் இந்த நாட்கள்ல நம் வாழ்க்கையில உங்களை கொண்டு உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற ஆவியானவர், உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிற ஆவியானவர் உங்களை கொண்டு நடப்பிப்பார், உங்கள் மூலமாகவும் நடப்பிப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவர் இந்த நாட்கள்ல சாதாரணமாய், சர்வசாதாரணமாய், சர்வசாதாரணமாய் ஏழை எளிய நம்மை பார்த்து, நான் ஒன்றுமே தகுதி இல்லைன்னு சொல்லுகிற உங்களை பார்த்து உங்களைத்தான் பயன்படுத்த போகிறார். நான் ஆர்டினரி என்று சொல்றீங்களா? ஆண்டவர் இல்லை என்று சொல்கிறார். நான் உன்னை விசேஷித்தவள் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். போன தடவை ஆண்டவர் பேசினதை மறுபடியும் நினைப்பூட்ட சொல்லுகிறார். நீ எனக்கு சொந்த சம்பத்து என்று சொல்லுகிறார். நீ எனக்கு ஒரு ஜுவல் என்று சொல்லுகிறார். தன்னுடைய சொந்த சம்பத்தை அவர் ஸ்பெஷல் ட்ரெஷர் என்று சொல்லுகிறார். நீ எனக்கு ஸ்பெஷல் என்று சொல்லுகிறார். உனக்குள்ள ஆண்டவர் ஸ்பெஷாலிட்டியை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்குள்ள ஆண்டவர் ஒரு யுனிக்னஸை பொழுதும் ஒரு தனித்துவ தன்மையை தந்திருக்கிறார். நம்ம பெருமை பாராட்டுவதற்கல்ல, ஆண்டுடைய சமூகத்துல அவருக்காக அந்த வல்லமை அதிகாரத்தை நம்ம இப்பொழுதும் கிளைம் பண்ணி பிள்ளைகள் என்ற உரிமைய பெற்றிருக்கிறீங்க. அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்னு சொல்றாரு. சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ஒண்ணு உங்களை மேற்கொள்ள முடியாது, டாமினேட் பண்ண முடியாது, அது எதிர்க்க முடியாது, எதிர்க்க முடியாது. ஓ thank you. நீங்க பயமுறுத்துகிறவனை கண்டு பயப்படாதபடிக்கு அவனை ஓட ஓட துரத்த வேண்டிய காலம். ஆண்டவர் அடையாளம் காட்டுவார். ஆண்டவர் அப்படிதான் செய்கிறார். கிருபையா கிருபையா என்னுடைய வாழ்க்கையில அனுபவத்தை பார்க்கும் பொழுது சில ஆவியின் கிரியைகளை பகுத்தறிய செய்து அடையாளம் காட்டும் பொழுது, அதை சொல்லும் பொழுதே, அதை வார்த்தையின் வழியா போகும் பொழுதே அந்த ஆவியின் கிரியையெல்லாம் புறப்பட்டு போகிறத காண்கிறேன். கர்த்தர் உங்களை கர்த்தர் அப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். எப்பொழுது ஆவி ஆவி என்று சொல்லுவது அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் நீங்க ஆவிக்குள்ள ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் மட்டுமே ஆண்டவர் அசுத்த ஆவியின் கிரியைகளை உங்களுக்கு புலப்பட பண்ணுவார். உங்களுடைய கண்களுக்கு தெரியும். ஆவியிலே ஆண்டவர் வெளிப்படையாய் வெளிப்படுத்துவார். அந்த ஆவியின் கிரியை நீங்க முந்தி பைண்ட் பண்ணும் பொழுது அது அப்படியே பவுண்ட் பண்ணப்பட்டிருக்கும். பூமியில எதையாயினும் ஒருமனப்பட்டு கட்டுவீர்கள் என்றால் அது கட்டப்பட்டிருக்கும். கட்டவிழ்க்கிற வல்லமை கட்டவிழ்க்கப்படும். இந்த வேளையிலும் கூட ஒரு மனம் உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக நம்ம நன்மையும் கிருபையும் தொடரணும்னா நம்ம எதையோ நம்ம ஃபாலோ பண்ணி எதையோ போய் தொடர்ந்து நம்ம ஓடுறது அல்ல, அது நம்மளை சேஸ் பண்ணிட்டு வரும். குட்னஸும் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்ந்து வரும். ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்முடைய ஆத்துமா அவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கணும். அந்நிய பாஷை ஜெபம் மிகவும் முக்கியம், முக்கியம் தேவை. அந்நிய பாஷை பேசுகிறவன் தான் தேவனிடத்துல பேசுகிறான், தேவனிடத்துல பேசுகிறான்.
நீங்க நேரத்தை எப்படி ஆயிலும் அதற்காக உங்களுடைய எண்ணம் சிதறாத பண்ணும். அந்த பேதுருவுக்கு தெளிவு வந்த பொழுதுதான் தூதன் தான் ஆண்டவர் அனுப்பி என்னை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அந்த எண்ணம் வந்துச்சு. நமக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியான ஒரு நல்ல எண்ணத்தை கொடுப்பாராக. ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவாராக. எப்படி ஜெபிக்க வேண்டும், என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதும் இருக்கிறது போல அல்ல. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை புதுப்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களை புதுப்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஓ, புதிதான விதத்துல உங்களை கட்டி எழுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஒரு வித்தியாசத்தை காண்பீங்க. துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் ஒரு வித்தியாசத்தை நான் இந்த நாட்கள்ல காட்டுவேன். இந்த நாட்கள்ல நான் காட்டுவேன். நீங்க அதற்கு ஒரு சாட்சியா இருப்பீங்களா? ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணி நான் நடத்தி கொண்டிருக்கிறேன், இன்னமும் நடத்துவேன். நீங்களும் அதுல இருப்பீங்களா என்று சொல்கிறார். ஓ, அந்த சேனையில இருப்பீங்களா? ஓ, உங்களை டிஸ்டிங்விஷ் பண்ணி நடத்த, டிஸ்டிங்டா உங்களை காண்பிக்க ஓ ஆண்டவர் விரும்புகிறார். ஓ, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு, வித்தியாசம் உண்டு. ஒரு யுனிக்னஸ், ஒரு தனித்துவ தன்மையை ஆண்டவர் உங்கள் வாழ்வில இப்பொழுதே நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஸ்டார் அப் பண்ணுகிறார். வரங்களை அனல்மூட்டி எழுப்பிக் கொள்ளுங்க. ஆவிக்குரிய வரங்களை குறித்து அசதியா இருக்காதீங்க. ஞான வரங்களை நாடுங்க. ஓ, thank you Lord, thank you Jesus, thank you Lord, thank you Lord. சாதாரணமாய் நம்ம ஜெபிக்கிற நாட்களா இருக்கக்கூடாது. ஓ திரீக்க வஷெண்டல மேன தினையாக்ரோ விடாக்கு சேக்ரோ மேனே கலவா. இந்த நாளை விசேஷித்து கொண்டு ஒருமனப்பட்டு ஆண்டவரே நாங்கள் கூடி வந்தோம் அப்பா. இந்த வேளையில யார் யார் ஆசிக்கிறார்களோ வாஞ்சிக்கிறார்களோ உன் மேல வைராக்கிய வாஞ்சி உள்ளவர்களாக உங்களுடைய வைராக்கிய வாஞ்சியை புரிந்து கொண்டு வைராக்கிய வாஞ்சியின் ஆவியானவர் அவங்களுக்குள்ளேயே வாசமா இருக்கிறீங்க. அவங்களுக்காக நீங்க ஆண்டவரே ஜலசா இருக்கிறீங்க ஆண்டவரே. ஓ, அவங்களுக்காக வைராக்கியம் உண்டு. கர்ஜித்து முழங்கி சத்துருவின் கிரியை ஒன்றுமில்லாமல் ஆண்டவரே நீர் மேற்கொள்ளுகிற தேவன், யுத்த வீரனின் ஆவியானவர், பராக்கிரமசாலியின் ஆவியானவர். ஓ, கர்ஜிக்கிற சிங்கத்தின் ஆவியின் கிரிய, தீமையின் ஆவிய, அவங்களோடு எதிர்க்கிற ஆவி, விக்கிரகத்தின் ஆவி, வேற ஆவி, அந்தகார ஆவி, என்னென்ன ஆவியின் கிரியை ஆண்டவரை எதிர்த்து போராடுகிறதோ அந்த போராடுகிற ஆவி ஒன்றுமில்லாமல் நீள் பொருள் ஆவதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்துக்குள்ளே தள்ளுண்டு போ என்று கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுது ஜெயத்தை பேசுகிறேன் ஆண்டவரே. ஓ, ஜெயாளிகள் என்று விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் அதை விரும்புகிறார். அப்பா நன்றி என்று சொல்லுங்க. நாங்க உங்களுடைய ரத்தத்தினாலே ஜெயாளிகளா இருக்கிறோம். ஜெயாளிகள் அப்பா. அந்த விக்டோரியஸ் அனாயிண்டிங்காக நன்றி அப்பா. அப்பா நன்றி ஆண்டவரே. உங்களுடைய கிருபை புதிதா இருக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில்.